எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில நாம் வாழ்ந்து வருகிற வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமானது, சந்தோஷம் நிறைந்தது, அழகான ஒரு வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்கிறோமா என்பதை கவனித்து பாருங்கள். அநேகருடைய வாழ்க்கை சஞ்சலத்தால் நிறைந்திருக்கிறது. அநேகருடைய வாழ்க்கை வேதனையும் அழுகையும் நிறைந்ததா இருக்கிறது. இன்னும் சிலருடைய வாழ்க்கையை பார்த்தால் நம்பிக்கையற்றவர்களாக போராடி கொண்டே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று சொல்லுவது போல ஏழைகள் பணக்காரர்களை பார்த்து, ஓ எவ்வளவாய் வாழ்கிறார்கள், இவர்களைப் போலல்லவா வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதே போல பணக்காரர்களை கவனித்து பார்த்தால் மாட மாளிகை கோட கோபுரம் இருந்து என்ன செய்ய, அந்த ஏழைகள் படுத்தால் நிம்மதியாய் தூங்கிவிடுகிறார்களே என்று இவர்களை பார்த்து அவர்கள் இயங்குகிறதாக இந்த உலக வாழ்க்கை ஒன்றில் ஒன்று மாறுபட்டதா இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் வேதத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது, சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். அப்ப கவனிங்க, நமது தேவன் என்னாலும் தமது சந்ததியை ஆசீர்வதிக்கிறார், என்னாலும் தமது ஜனத்தின் மேல் பிரியம் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். ஆனால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோமா, தேவனுடைய ஜனங்களாய் இருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. பாருங்கள், கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஏசாயா 46:3 வசனத்தின் பின்பகுதியை பாருங்க. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். அழகா சொல்றாரு, உங்களை ஏந்தினேன் தாங்கினேன் என்று சொல்லி முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்து வருவேன் என்று சொல்லுகிறார். எப்படி பெற்ற பிள்ளைகள் தங்கள் பெற்றோருக்கு மிகவும் அருமையானவர்களோ, அதே போல தேவனுக்கு நீங்களும் நானும் மிகவும் அருமையானவர்கள். ஆனால் நமது வாழ்க்கையில ஒரே ஒரு போராட்டம் காணப்பட வேண்டும். என்ன போராட்டம்? நல்ல போராட்டம். நீங்களும் நானும் நல்ல போராட்டம் போராடணும். பாருங்க, இப்போ நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக வாழணும்னு ஆசைப்படுறோம். உள்ளான மனுஷன்ல டெய்லி எழுந்தோன்னா தேவ சமூகத்தில் உட்கார்ந்தவரை பாடி துதிச்சு சங்கீதங்களால் ஆமென் தியானித்து ஜெபித்து உத்தமமாக வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் காலையில் எழும்பின உடனே அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கு காணப்படுகிறதா என்று கவனித்து பார்த்தால், ஒன்று தூக்கச்சடவாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், அல்லது சரீர பலவீனமாக இருக்கும், அல்லது மிகுந்த வேலைப்பளு இருக்கும். இது நிமித்தமா தேவ சமூகத்துல அமைதியா ஒரு மணி நேரம் அமர்ந்திருக்க நமக்கு முடியாது. இரண்டாவது, கர்த்தரை போல பரிசுத்தமா வாழணும்னு நினைப்போம். ஆனா நமது மாம்சம் இச்சிக்கும். இந்த மாம்சத்தின் இச்சை அப்படி தாறுமாறா வாழ்றதுக்கு நம்மளை தூண்டும், இச்சைக்கு அடிமைப்பட்டு வாழ தூண்டும். இப்ப கவனிச்சு பாருங்க, நமது ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் நமது மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் போராடும். இதுலதான் பெரும்பாலான தேவ பிள்ளைகள் மாம்சத்துக்கு இடம் கொடுத்து ஆவியின்படி நடக்காம வஞ்சிக்கப்பட்டு விடுவார்கள். பரிசுத்தமா வாழணும்னு ஆசைப்படுறவங்க பாவத்துல விழுந்துடுவாங்க. தேவ சமூகத்துல அமர்ந்து ஜெபிக்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா தூங்கி வழிவாங்க, இல்லை வீட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஜெபிக்க மாட்டாங்க. இந்த ஒரு காரியத்துல மட்டும் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கர்த்தருக்குள் திடன் கொண்டு தேவ சமூகத்துல நமது மாம்சத்துக்கு விரோதமா நம்ம போராடி ஜெபத்துல அமர்ந்திருப்போம் என்று சொன்னால் உங்க வாழ்க்கை சமாதானமா இருக்கும், சுகமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், நன்மையா இருக்கும். நல்லா கவனிங்க, தாவீது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், தெரிந்து கொள்ளப்பட்டவர். ஆனா தாவீதின் வாழ்க்கையில போராட்டம், போராட்டம், போராட்டம். சவுல் தாவீதை கொலை செய்யறதுக்கு துரத்தி கொண்டே இருக்கிறார். ஆனால் தேவன் தாவீதை சவுலின் கையில் ஒப்பு கொடுக்கல, பாதுகாத்து கொண்டே இருக்கிறார். இப்ப தாவீது ஏதாவது ஒரு காலகட்டத்துல என்னாலும் சவுல் துரத்துறான், ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கவே இல்லை நினைச்சு சோர்ந்து போனார்னு வைங்களேன், தாவீது உயிரோடு இருந்திருக்க முடியுமா? முடியாது. ஒரு பக்கத்துல தன் ஜீவனை காப்பாற்ற ஓடிக்கொண்டே இருக்கிறார், இன்னொரு பக்கம் கர்த்தரை நோக்கி அபயமிட்டு கொண்டே இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சவுலின் கையில் தாவீதை ஒப்பு கொடுக்கவில்லை. அதே போலதான் நமக்கு விரோதமா எத்தனை போராட்டங்கள் எழும்பினாலும் அது பிரச்சனை இல்லை. அந்த போராட்டத்துக்கு நாம இடம் கொடுத்து வழுவி போயிடக்கூடாது, வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது. அப்படியானா தாவீதை போல நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் ஜெபத்துல போராடணும். நாம் பிழைக்கும்படி, நாம் தப்பும்படி, நாம் பரிசுத்த சாட்சியாய் வாழும்படி அந்த ஒன்றுக்கு மட்டும் நம்ம போராடி ஜெபிச்சிட்டோம்னா நம்மை கண்மணி போல பாதுகாக்கவும் நம்மளை ஆசீர்வதிக்கவும் மனரம்யமா நடத்துறதுக்கும் தேவன் போதுமானவராக இருக்கிறார். இதுலதான் அநேக தேவ பிள்ளைகள் தவறி விடுறாங்க. என்னாலும் போராட்டமா இருக்கியா அப்படின்னு ஒரு வாரம் ஜெபிக்கிறதை நிப்பாட்டுறாங்க, பொத்துன்னு எங்கேயாவது பாவத்தில் வந்துடுறாங்க.
அல்லது என்ன போராட்டமா இருக்கியான்னு ஒரு நாள் சோர்ந்து போயிருக்காங்க, அன்னைக்கு கால் இடறிடுறாங்க. பிரியமானவர்களே, ஒரு பாடல் உண்டு, தாங்கி நடத்தும் கிருபை இது, தாழ்வில் நினைத்த கிருபை இது. நல்ல கவனிங்க, ஆண்டவர் நம்மை தாங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு பக்கம் போராட்டம் இருந்தாலும் இதுவரைக்கும் நீங்க கீழே விழாதபடிக்கு தாங்குகிறார். ஒரு பக்கம் போராட்டம் இருந்தாலும் உங்களுக்கு அதினதின் காலத்துல வேண்டிய நன்மைகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு பக்கத்துல நெருக்கம் காணப்பட்டாலும் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, போன வருஷத்தை விட இந்த வருஷம் கொஞ்சம் முன்னேறி இருப்பீங்க, விருத்தி அடைஞ்சிருப்பீங்க. அப்போ கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறார், தாங்கி கொண்டிருக்கிறார், ஏந்தி கொண்டிருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாம உறுதியா கர்த்தருக்குள் நிலைத்திருங்க, இன்னும் உயர்த்துவார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது என்று உம்முடைய பிள்ளைகள் சொல்லும் பொழுதெல்லாம் உம்முடைய கிருபை தாங்குகிறது என்பதை அவர்கள் உணர்ந்து நடக்க நீங்க உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நீர் கைவிடவே மாட்டீர் என்பதை உமது பிள்ளைகள் உறுதியாய் நம்பி ஆண்டவரே உமக்குள் நிலைத்திருக்க நீர் அவர்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும். அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.